கோடை மழை காரணமாக காய்கறி விளைச்சல் பாதித்திருப்பதால் திண்டுக்கல் சந்தையில் காய்கறிகள் கிலோவுக்கு நாற்பது ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. திண்டுக்கல் சந்தைக்கு செம்பட்டி, சின்னாளப்பட்டி, கலிக்கம்பட்டி, வத்தலகுண்டு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து காய்கறிகள் விற்பனைக்கு கொண்டுவரப்படுவது வழக்கம். இவற்றுடன் கொடைக்கானல், உதகையிலிருந்து கேரட், பீன்ஸ், அவரைக்காய் போன்ற காய்கறிகள் விற்பனைக்கு கொண்டுவரப்படும். இவற்றை உள்ளூர் வியாபாரிகள் மட்டுமின்றி சென்னை, மதுரை, திருச்சி போன்ற வெளிமாவட்ட வியாபாரிகளும் வாங்கிச் செல்வார்கள். ஆனால் கடந்த இருபது நாட்களாக பல்வேறு பகுதிகளில் கொட்டிய கனமழையால் காய்கறி விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் திண்டுக்கல் காந்தி காய்கறி மார்க்கெட்டுக்கு காய்கறிகளின் வரத்து குறைந்து அதன் விலை ஏற்றம் கண்டுள்ளது.
ஒரு பத்து நாளா மழையின் காரணமா வரத்து குறைவு. அது மட்டும் இல்லாம திருமண முகூர்த்தங்கள், தேர் திருவிழாக்கள் நிறைய நடக்கிறதுனால காய்கறியுடைய வரத்து ரொம்ப மிகவும் கம்மியா இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லா காய்கறியுமே விலை ஏற்றமா இருக்கிறது.
மார்க்கெட்ல இங்க வந்து வாங்கினா விலை கம்மியா இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இங்க வந்தா போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் ரொம்ப அதிகமா இருக்குது காய்கறி விலை. ஒரு கிலோ வந்து சேனக்கிழங்கு அதிகபட்சம் நான் அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து நூறு ரூபாய் நூத்தி பத்து ரூபா வரும்னு சொல்றாங்க காய்கறி விலை. அதே மாதிரி பீன்ஸ் வந்து எழுபது ரூபா வித்துக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நூத்தி இருபது ரூபா சொல்றாங்க.
திண்டுக்கல் சந்தையில் கேரட், பாகற்காய், பீன்ஸ், தக்காளி போன்ற காய்கறிகள் கிலோவுக்கு இருபது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை விலை உயர்ந்து விற்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.